வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஈஸியாக செய்யக்கூடிய நிலக்கடலை பேரிச்சம்பழம் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இதில் அதிக அளவு போலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கு. பல் இல்லாத வயசானவங்க கூட இது தாராளமாக எடுத்துக்கிட முடியும். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான நிலக்கடலை பேரிச்சம்பழம் எடுத்துடுங்க. நிலக்கடலையை தோல் நீக்கிட்டு பேரிச்சம்பழத்தில் உள்ள கொட்டைகளை நீக்கி துண்டு துண்டுகளாக மிக்சி ஜாரில் போட்டுடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டையும் நல்லா பவுட்ரு ஆக்கிடுங்க. இந்த பவுடர் வந்து புட்டு பதத்துக்கு இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் மாற்றி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி, நம்மளுக்கு சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி எந்த உருண்டைகளாலும் பிடிச்சி உங்களுக்கு தேவையான அளவு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. 2 நாள் வரைக்கும் கெடவே செய்யாது. நீங்கள் எப்போ நினச்சாலும் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பேக்கரி ஐட்டங்கள் கொடுக்குறத தவிர்த்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய சத்து நிறைஞ்ச இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி இருந்தது கமெண்டில் தெரியப்படுத்துங்க.